ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். சம்மர் வந்தாலே வந்து வத்தலாக இருக்கட்டும் வடகமாக இருக்கட்டும் நல்லா crispy யாக வந்து பழையதோடு சரி, தயிர் சாதத்தோடு சரி, இல்லை சாப்பிட்றதுக்கு வீட்டில் எதுவுமே நமக்கு sidedish ஆக குழம்பு இல்லாத சமயத்தில் பக்கப்பலமாக துணை கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி வடகம், அப்படி இல்லைன்னா வத்தல். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மோர் மிளகாய். ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளஸ்டான ஒரு சைடு recipe யை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவையான எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய் வாங்கிக்கோங்க, பச்சை மிளகாய். அதை நல்லா அலம்பிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸாக வந்து நம்ம போடணும். உங்கள்கிட்ட நல்ல ஒரு பெரிய வந்து ஒரு குண்டூசி அந்த மாதிரி வந்து ஊசி இருக்க சொல்ல இந்த மாதிரி குத்திக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் கத்தியால் அந்த நுண பகுதி வச்சு, அதாவது நுனி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு இந்த மாதிரி குத்திக்கணும். 2 இல்லைன்னா 3 சைடு வந்து குத்திக்கலாங்க, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி குத்திட்டு நம்ம அதை ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் வந்து குத்தி ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்த பிறகு மோர் மிளகாய் நல்லா உப்பு நல்லா போடணும். அதுக்கும் ரொம்ப போட்டுறாதீங்க. நான் இந்த அளவுக்கு மிளகாக்கு 2 கைப்பிடி உப்பு சேர்த்துருக்கேன். அப்புறமா வந்து தயிர் வந்து நல்லா அடித்து வச்சுக்கணும். ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடித்து வச்சுருக்கேன். கூட கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். ஏன்னா இது மோர் மிளகாய் பார்த்தீங்களா, அப்படியே நம்ம தயிரை மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க தேவையில்லை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அந்த மிளகாய் நம்ம குத்துன அந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, சின்ன சின்ன ஹோலு, அதுக்குள்ளே நல்லா அப்சர்வ் ஆகிறதுக்கு விடணும். அது எவ்வளோ நேரம் ஊறுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்னிங் வந்து ஊற வைக்கிறேன்னா அந்த மோரில் மறுநாள் காத்தால், அதாவது மறுநாள் காலையில் மட்டும்தான் நீங்கள் வந்து வெயிலில் காய வைக்கணும். இப்போ எனக்கு வந்து நான் 24 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுட்டேன். மறுபடியும் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தாம்பழத்தட்டோ இல்லை நீங்கள் வந்து அதுக்குன்னு ஒரு அதாவது எதில் நீங்கள் வந்து நார்மலாக வந்து மோர் மிளகாய் காய போடுறதுக்கு, வத்தல் காய போடுறதுக்கெலாம் வச்சுருப்பீங்களா, ஆனால் துணியில் மட்டும் போட்டுறக்கூடாது. கிளாத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த மோரை பூரா அப்படியே அப்சர்வ் பண்ணி துணி இழுத்துட்டு போயிடும், மிளகால ஒரு மோர் கூட இருக்காது. அதனால தான் நான் ஒரு பெரிய தாம்பழத்தட்டில் இந்த மாதிரி காய வச்சுக்கிறேன். இதை நல்லா வந்து இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து ரிமைனிங் மோரை அப்படி நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக காய விட்டுட்டு ஈவினிங் எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்ம வந்து மறுபடியும் வந்து மோரில் வந்து சேர்த்துடணும். இப்போ விடிஞ்சதுமே நல்லா வெயில் அடிச்சுட்டு அந்த டைமில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகிடுச்சு. இப்போ அதே சாயங்காலத்தில் இதை எடுத்துடணும். அப்படி நம்ம விட்டுட்டோம்னா நைட்டு பனி விழும் பார்த்தீங்களா, அதில் மறுபடியும் வந்து ரொம்ப ஈரப்பதமாக ஆகிடும். இப்போ இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு பாருங்கள். அப்போவும் நான் வந்து அதை அமுத்தும் போது நல்ல மோர் வந்து உள்ளே அப்சர்வ் ஆகிருக்கு, வெளியே லைட்டாக வந்து லீக்கேஜ் ஆகுது. இதை வந்து இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம வந்து வீட்டில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பழைய மோர், வேறு எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து எந்த எக்ஸஸான மோரும் இதில் ஆட் பண்ண தேவையில்லை. ஆல்ரெடி இதை நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதே பட்டர் மில்கில் தான் இதை மறுபடியும் வந்து ஊற வைக்கணும்.
இப்போ இதை எல்லாத்தையுமே எடுத்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அப்படியே போட்டுட்டு அப்படியே விட்டுறாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணும்போது ரொம்ப அப்படியே க்ளோஸ் பண்ணிடாதீங்க. இல்லைன்னா நமக்கு ஒரு மாதிரி ஸ்மெல், ஒரு மாதிரி அந்த ஊசின ஸ்மெல் மாதிரி அடிக்கும் பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி அடிக்க சான்சஸ் இருக்குது. அதனால் லைட்டாக வந்து சின்னதாக வந்து தெரிகிற மாதிரி நம்ம மூடிக்கணும். இப்போ மறுநாள் ஆயிடுச்சு. இப்போ மறுநாளும் அதே சேம் ப்ராசஸ் தான். நீங்கள் அந்த மோர்லேருந்து எடுத்து விட்டுட்டு, அதாவது மோரில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி தாம்பழத்தட்டில் எடுத்து போட்டுட்டு வெயில் அடித்ததுமே அதே மாதிரி காய வச்சுட்டு அன்றைக்கி ஈவினிங் வரும் பார்த்திங்களா, அதை மறுபடியும் இப்போ ஈவினிங் ஆகிடுச்சு, அதை மறுபடியும் நான் எடுக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. அதாவது ரெண்டாவது நாள். இப்போ மறுபடியும் வந்து இதை எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் ஆல்ரெடி மோர் இருக்குது பார்த்திங்களா, பழைய மோர், அதில் மறுபடியும் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஓவர் நைட் அப்படியே ஊற வச்சிடணும். சேம் ப்ரொசீஜர் தான். நீங்கள் கேட்பீங்க, இதே ரிப்பீட்டடாக ஊற வச்சு நீங்கள் மாடியில் காய வச்சிட்ருக்கீங்க, காய வைக்கிறதுக்கான ப்ராசஸ் இன்னும் அதிகமாகாத டேஸ் அப்படி கேட்பீங்க. பட் நம்ம எவ்வளோக்குள்ளே ஊற வைக்குமோ அப்போ தான் வந்து அந்த மோர் மிளகாய் பொரிச்சு சாப்பிடும்போது நம்ம எதோடலாம் சாப்பிட போகிறோமோ அந்த அளவுக்கு செம டேஸ்டியாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், அப்போ தான் ரொம்பவே சுவையாக இருக்கும். இதே மாதிரி மோரில் போட்டு போட்டு 3 நாள் நம்ம காய வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து நாலாவது நாள், அஞ்சாவது நாள், 2 நாள் தான் எக்ஸ்ட்ரா காய வைக்க வேண்டியது இருக்கும். மறுபடியும் நீங்கள் மோரில் போட தேவையில்லை. 3 நாள் மட்டும் மோரில் போட்ட பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் மோரில் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. தொடர்ந்து ஒரு 2லேருந்து 1 நாள், அதாவது ஒரு நாள்லேருந்து 2 நாள் இந்த மாதிரி தான் நீங்கள் வெயிலில் காய வைக்க வேண்டியது இருக்கும். ஸோ உங்களுக்கு வெயில் அடிக்கிறத பொறுத்து. அதுக்கப்புறம் நல்லா சுட்டாக அந்த மாதிரி வந்து சுக்கா காஞ்சிடும். இப்போ பாருங்க, நல்லா crispy யாக இருக்குது. நீங்கள் ஒன்று எடுத்து உடச்சி பார்க்கும்போது சூப்பராக சவுண்டு கேட்கும். ப்ளஸ் வந்து இந்த மாதிரி போட்டு போட்டு பார்க்கும்போது நல்லா சூப்பராக சவுண்டு கேட்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்த பிறகு தான் நீங்கள் ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் சூப்பராக வந்து காற்று போகாத அளவுக்கு நல்லா நீங்கள் டைட்டாக வந்து இதை நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ நீங்கள் வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் நார்மலாக குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களா அதே சேம் ஆயில் தான் யூஸ் பண்ணணும். அதில் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் மோர் மிளகாவை வந்து போட்டதுமே டக்குன்னு வந்து நிறம் மாறிடும். நீங்கள் வந்து சில பேருக்கு வந்து பொன் வறுவலாக வறுக்க பிடிக்கும், சிலவங்களுக்கு நல்ல கொஞ்சம் கலர் இன்னும் சேஞ்ச் ஆனால் நல்லாயிருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு லைட்டாக ஒரு பிளாக் கலருக்கு முந்தின ஸ்டேஜ் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும்போது நீங்கள் கடிச்சு சாப்பிடும்போது காரமே அந்தளவுக்கு இருக்காது. நம்ம மோரை ரொம்ப நேரத்துக்கு நல்லா ஊற வைக்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதை சொல்கிறதுக்கெல்லாம் வந்து முடியாதுங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் இந்த மோர் மிளகாய் மேலே அப்படி ஒரு நாட்டம் வரும். இப்போ நான் மோர் மிளகாய் வந்து வறுத்து காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சமாக தான் ஆயில் சேர்த்துருக்கேன், அதிகமாக சேர்க்க தேவையில்லை. லைட்டாக சேர்த்தால போதும், சூப்பராக நிறம் மாறி நல்லா பொரிஞ்சு அதுவே ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக நிறம் மாறிடும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கிட்டாலும் சரி தான். நான் இப்போ பாருங்கள் கொஞ்சம் டார்க் அண்ட் ப்ரௌன் இந்த கலர்லையும் எடுத்துக்கிட்டால் போதும், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இதை வந்து நான் எதோட சாப்பிட போகிறேன் பார்த்தீங்கன்னா கேப்பக்களி, அதாவது ragikaliயில் தான் செஞ்சு சாப்பிட போகிறேன். சாதத்தோடு நீங்கள் சாப்பிடலாம், இந்த மாதிரி களி செஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த அளவுக்கு ப்ராசஸ் பண்ணி நாங்கள் மோர் மிளகாய் செஞ்சு சாப்பிட்ணுமா, அப்பா ரொம்ப கஷ்டம் அப்படி ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மோர் மிளகாய் செய்கிறதோடு நாங்கள் வந்து மசாலா தூளும் வந்து விற்பனை பண்ணுறோம். அதாவது காஞ்ச மிளகாய் தூள், தனியா தூள், அப்புறமா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச கம்பு மாவு, கேழ்வரகு மாவு, கோதுமை மாவு, இது எல்லாமே வந்து தனித்தனியாக நாங்கள் வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு வெயில சுக்கா காய வச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக சுத்தமாக வந்து சூப்பராக உங்களுக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த recipe உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது போல் பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.